இயல் ஒன்று, உரைநடை. வாரித் தந்த வள்ளல். குழந்தைகள் அழுதபடி, அம்மா பசிக்கிறது, சோறு போடுங்கள். நங்காய், குழந்தைகள் ஏன் அழுகின்றனர்? உணவு கொடுக்கக்கூடாதா? இருந்தால் கொடுத்திருப்பேனே. தானியங்களும் மாவும் நேற்றே தீர்ந்து போய் விட்டன. இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணமாகி விட்டேனே. என் செய்வேன்? ஐயனே, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா? சொல் நங்காய். நீ சொல்லும் யோசனையால் நம் குழந்தைகள் பசி நீங்கட்டும். கொல்லிமலை அரசர் வல்வில் ஓரியை சென்று கண்டு வாருங்கள். அள்ளிக் கொடுக்கும் வள்ளல் என்று எல்லாரும் கூறுகிறார்களே. ஆம், நானும் கேள்விப்பட்டுள்ளேன். வீரத்திலும் கொடை திறத்திலும் சிறந்தவர். இப்பொழுதே செல்கிறேன். சென்று வாருங்கள். தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழிகள் பார்த்திருக்கும். வாழிய மன்னா, இசைப்பாணர் ஒருவர் உங்களை காண வாயிலில் காத்திருக்கிறார். தடுக்காதே, அவரை விரைந்து உள்ளே அனுப்புக. கொல்லிமலை கொற்றவா, கொடை திறத்தின் கோமகனே, நீவீர் வாழ்க, உமது படை வாழ்க.
தரணியெங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பும் பாணரே வருக. வளரட்டும் தமிழ் தொண்டு. எம்மை நாடி வந்த காரணம்? வள்ளலே, வறுமை காரணமாக எமது வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகிறது. தமிழ் பரப்பும் பாணரே, உமது நிலை என்னை வருத்தமுறச் செய்கிறது. உணவின்றி என் இல்லாள் மெலிந்து கிடக்கிறாள். பிள்ளைகளோ காற்றை உண்டு கண்ணில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றனர். கலக்கம் வேண்டாம் பாணரே, உம் வறுமையை போக்குவது என் பொறுப்பு. மரம் பழுத்து எல்லோருக்கும் பயன் தருவது போல எம் துயர் துடைத்து உதவுங்கள். ஆகட்டும் பாணரே. அமைச்சரே, வாருங்கள். இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்திடுங்கள். அப்படியே அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறோம். பொற்காசுகளை அள்ளித் தருக. அணிமணிகளும் களிறுகளும் அனுப்பிடுக. அணிமணிகளும் களிறுகளும் அனுப்பிடுக. பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக. தங்கள் ஆணைப்படியே அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே. அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே. கற்ற கல்வி அறியாமை அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குன்றா புகழ் கொடை பண்பு ஓங்குக.
வாழ்க வாழ்க, நீவீர் வாழ்க. போய் வாரும் பாணரே, நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடூழி வாழ்க. குறைவின்றி நீடுழி வாழ்க.